பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி பாட்டு கேளு, எங்க பங்காரம்மா கோவிலுக்கு வழிய கூறு.
பக்தியுடன் உமை அழைத்தாள் பங்காரம்மா, பக்கத்திலே பட்டாம்பூச்சி வருவதேனோ பங்காரம்மா. அகம் கலந்து போற்றி சொன்னால் பங்காரம்மா, மயங்கி மயங்கி மந்திர நூலில் அமர்வதென்ன பங்காரம்மா. உமை நினைத்து பரவசமானால் பங்காரம்மா, பறந்து பறந்து அதுவும் சுற்றுவதேனோ பங்காரம்மா. வாஞ்சையான நின்பணியில் பங்காரம்மா, வண்ண வண்ணமாய் வந்து வட்டமிடுவதேனோ பங்காரம்மா. கருவறைக்கே திருமதி அம்மா செல்கையிலே பங்காரம்மா, அதுவும் தத்தி தத்தி முன் செல்வதேனோ பங்காரம்மா. உமை சூக்குமமாய் உணர்வதற்கு வகையறியா எங்களுக்கே பங்காரம்மா, வாட்டம் போக்க வடிவு கொண்டனையோ பங்காரம்மா. நினதருளை சிந்தித்தே நன்றி சொன்னோம் பங்காரம்மா, என்றென்றும் நன்றி சொல்வோம் பங்காரம்மா.
ஓம் சக்தி அம்மாவை பார்க்கணும் போல் இருக்கு, நான் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் கேட்கணும் போல் இருக்கு. மேல்மருவூர் என்னை அழைக்கிறதே, மேனியெல்லாம் இப்ப சிலிர்க்கிறதே. மேல்மருவூர் என்னை அழைக்கிறதே, மேனியெல்லாம் இப்ப சிலிர்க்கிறதே.